நவராத்திரி பண்டிகைனாலே வெகு விமர்சையாக எல்லா கோயில்கள்லையும் வீடுகள்லையும் அழகாக கொலு வச்சு 9 இரவும் 10வது நாள் விஜயதசமி சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடுறாங்க. அப்பேற்பட்ட நவராத்திரி எப்படி தோன்றுச்சு அப்படிங்கிற வரலாற்றை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் ரம்பன் அப்படிங்கிற அசுரனுக்கும் மகிஷ உருவில் இருந்த வரமுனிக்கு பிறந்த மகன் தாங்க மகிஷாசுரன். அவன் 10,000 வருஷங்க பிரம்மதேவனை நினச்சி கடுமையான தவம் இருக்கான். அவன் தவத்தில் மகிழ்ச்சி அடைந்த பிரம்மதேவர் அவனுக்கு தரிசனம் அளிக்கிறாரு. அப்போ பிரம்மதேவர்கிட்ட தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், மனிதர்கள் என யாராலும் தனக்கு மரணம் வரக்கூடாது, ஒரு பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் வேண்டும் என்ற வரத்தை கேட்டு பெறுகிறான் மகிஷாசுரன். அதனால் அவனுடைய அட்டூழியங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகின்றது. அவன் அட்டூழியத்தை தாங்க முடியாமல் முனிவர்கள், ரிஷிகள், தேவர்கள் எல்லாரும் மகாவிஷ்ணு கிட்ட போய் சரணடைகிறாங்க. மகாவிஷ்ணுவும் இவனை அழிக்கிறதுக்கான தீர்வு என்கிட்ட இல்லை, எல்லாரும் துர்கா தேவி கிட்ட போய் இப்போ சரணடையலான்னு சொல்லிட்டு எல்லா தேவர்களும் போய் துர்க்கை தேவியை பணியிறாங்க. துர்க்கை அம்மன் அசுரனை அழிக்கிறதுக்காக பூலோகத்துக்கு வந்து அவன் கூட சண்டையிடுறாங்க. 9 நாள் அந்த போர் நடக்குது. 10வது நாள் அவனை அழித்து வெற்றி கொடியை நிலைநாட்டுறாங்க துர்க்கை தேவி. அந்த நாள் தாங்க 9 நாள் நவராத்திரியாகவும் 10வது நாள் விஜயதசமியாகவும் கொண்டாடப்படுறது. வெற்றியை நிலைநாட்டக்கூடிய நாளாகவும் மகிஷாசுரனை அழித்ததுனால துர்க்கை தேவிக்கு மகிஷாசுர மர்தினி அப்படிங்கிற பேரும் கிடைக்கிது. இதனால் அந்த 9 இரவும் எல்லார் வீட்லேயும் கொலு வச்சு சிறப்பாக அம்பிகையை பூஜை பண்ணி 10வது நாள் விஜயதசமி கோலாகலமாக கொண்டாடுறாங்க எல்லாரும்.